இலங்கை நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக 6 விமானங்கள் இப்பொழுது தற்காலிகமாக இலங்கையில் தரையிறங்குவது இப்பொழுது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் 3 விமானங்கள் மத்தளை விமான நிலையத்திற்கும், மேலும் 3 விமானங்கள் இந்தியாவுடைய திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கும் இப்பொழுது மாற்றம் செய்யப்பட்டு அங்கே தரையிறங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எனவே மிகவும் சீரற்ற கால நிமித்தம்தான் இந்த அவசர தீர்மானம் இன்றைய இந்த இரவு பொழுதில் சரியாக இரவு 9 மணிக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது.
ඒ බලාගෙන ඒ වෙටේ ආ වරෙන් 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 ආ ඕ මාව මරනවා.
අයියා අපි ඉවරයි.
අයියේ අපි ඉවරයි. අපි ඉවරයි. ඕ ජංගි අඩු සෝරි. ඒ පිටිපස්ස ඔක්කොම වැටෙනවා.
මෙතන පඩිය. හරි හරි. හරිනේ.
அவசர அவசரமா பாருங்க, மிஷினரி ஐட்டம் எல்லாம் பாருங்க, எல்லாமே விலை கூடிய சாமான். இது போனீங்கன்னா இனி கிடைக்க மாட்டேன். நம்ம ஊரை விட்டு போனா கிடைக்க மாட்டேன். பழுதா அவங்க ஒன்றும் செய்ய எல்லா சாமானும் தூக்கிட்டு இருக்கிறோம். நீங்க அவசர அவசரமா கொஞ்சம் வர பாருங்க. பாருங்க, எல்லா மிஷினரி ஐட்டம் கொஞ்சம் அவசர அவசரமா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கை இப்பொழுது ஒரு வெள்ளக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை இலங்கை இப்பொழுது சந்தித்திருக்கின்றது. பார்த்தீங்கன்னா வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணத்துடைய கரையோர பகுதிகள் பெருவாரியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடல் நீர் நாட்டுக்கு உள்ளே புகுந்தது நிமித்தம் இப்படியான பாதிப்பு நாளை மதியம் வரைக்கும் தொடரும் என்பதாக வானிலை அவதான நிலையம் வந்து அறிவித்திருக்கிறது. இதே வழியில் பார்த்தீங்கன்னா உயர்தர பரீட்சைகள் இலங்கையில் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அதன் நிமித்தம் 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி என 3 தினங்களுக்கு பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இது சனிக்கிழமைக்கு பிறகுதான் இறுதியான தீர்மானம் எடுக்கப்படும், எப்பொழுது பரீட்சைகள் நடக்கும் என்பதாக. எனவே கிட்டத்தட்ட இலங்கையுடைய பல பகுதிகளையும் 200 மில்லி மீட்டருக்கு அதிகமான மழை வந்து பெய்து கொண்டிருக்கின்றது, பெய்கின்றது. எனவே இந்த தாளமுகமானது சூறாவளியாக இப்போது மாற்றம் எடுத்திருக்கின்றது, மாறி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு பகுதிகள் மிக அதிகமாக கோரமாக பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே தயவு செய்து நீங்கள் பாதுகாப்பான இடத்தை நோக்கி நகரணும் அப்படின்றது தான் அனைவருடைய வேண்டுகோளாக அமைப்பட்டிருக்கிறது. எனவே முப்படையினரும் இப்போ வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க, மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக. எனவே அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தயவு செய்து வெள்ளத்தை பார்க்க போகிறேன் என்பதாக சென்று உங்களுடைய உயிரை வந்து ஆபத்துக்குள்ளே நீங்களே உள்ளாக்காதீங்க. அந்த வகையில் தான் வெள்ள நீர் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சில உங்களுக்கு காட்சிகளை இப்பொழுது பார்க்கும் பொழுது புரிந்திருக்கும் எந்த அளவுக்கு வெள்ள நீர் வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதியில் வந்து ஒரு கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றது என்பதாக. எனவே இலங்கை தீவானது ஒட்டுமொத்தமாக இப்போ வந்து வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றது. அதே வகையில் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணம் கரையோர பிரதேசங்கள் மாத்திரமல்ல, மலையகத்தின் பல பகுதிகளும் வெள்ள நீரில் வந்து மூழ்கி இருக்கின்றன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நூர்லியாவுடைய பெரும்பாலான பகுதிகள் வந்து வெள்ள காடாக வந்து காட்சியளிப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் ஹட்டன் பிரதேசங்களில் பல மரக்கறி செய்கக்கூடிய பயிர் சேனைகள் வந்து அதிகமாக பாதிப்படைந்துள்ளன. இதன் நிமித்தம் வரும் வாரங்களில் வந்து அதிகமான மரக்கறியுடைய விலைகள் கட்டுக்கடங்காமல் அதிகரிக்கும் அப்படின்றதுக்கு எந்த விதமான ஒரு சந்தேகமே நாங்கள் பட தேவையில்லை. அந்த அளவுக்கு அதிகமான விலையை வந்து அடுத்தடுத்த வாரங்களை வந்து நாங்கள் எதிர்கொள்ள போகிறோம். அந்த அளவிற்கு இந்த கோர தாண்டவம் இலங்கை தீவை வாட்டி வைத்து கொண்டிருக்கிறது இந்த மழை மற்றும் வெள்ளை மற்றும் வெள்ளம் மற்றும் இந்த சூறாவளி. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் எப்படி எங்கே வந்து இந்த சூறாவளி மாற்றமடையும், எப்படி வந்து எந்தெந்த பிரதேசங்களை செல்லும், கடல்ல இருந்து எத்தனை கிலோமீட்டர் பகுதியில் வந்து அந்த சூறாவளி காணப்படுது அப்படின்றத வந்து நீங்கள் நேரடியாக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்தே உங்களோட மொபைல் ஃபோன்லேயே வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான வழியை இந்த காணொலி மூலமா நான் சொல்கிறேன். தயவு செய்து எல்லோரும் இந்த ஆப்பை வந்து Download பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு பேர் உதவியாக காணப்படும். புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த ஆப்பானது அனைத்து மக்களுக்கும் பொதுவாக சாதாரணமாக இடத்திலிருந்தே வந்து இந்த வெள்ளம், அதே நேரத்தில் காற்று, அதே நேரத்தில் வந்து இப்படியான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் பொழுது அதை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதற்காக பல்வேறு வகையில் வந்து அது உதவியாக இருக்கும். இப்போ பார்க்கலாம் எந்தெந்த வகையில் வந்து நாங்கள் அதை வந்து செல்லலாம், எப்படி பாவிக்கலாம் அப்படின்றத.
கூகுள் குரோமுக்கு போயிட்டு windy.com அடிச்சோன்னா முன்னுக்கு வருது பாருங்கள், windy.com லைவ்னு வருது. இந்த ஆப்பில் வர்ற முதலாவதாக விண்டி அப்படின்றத ஓப்பன் பண்ணுங்கள். இப்படி ஒரு பேஜ் ஒன்று வரும். நீங்கள் தேவைப்பட்ட அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், இல்லைன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்படி வச்சும் கூட பார்க்கலாம். எனவே வந்து இப்படி ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா கொழும்பு 26 பாகை செல்சியஸில் மழை பெய்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம். இது சரியாக இப்போ 9 மணிக்கு காட்டுற இந்த நேரம். இப்போ 9:27. இப்போ எங்களுக்கு வந்து பெங்கால் புயல் தான் வந்து அடிச்சிட்டு இருக்குது. அதை எப்படின்னு பார்க்குறதுன்னா பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஃபோன்லேயே நேரடியாக நாட்டில் என்ன நடக்குது, அப்படி எவ்வளோ நேரத்தில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, ஜூம் பண்ணிக்கிட்டு இலங்கையை பக்கத்தில் இருக்க இந்த ரைட்டில் இருக்கிற அந்த மார்க்கை கிளிக் பண்ணி பாருங்க, ஆல் தான் இருக்குது. நம்ம விண்டுக்கு தான் கொடுக்கணும். விண்டு கொடுத்தீங்கன்னா இருந்தால் இப்போது என்ன மாதிரியான பாதிப்பு அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், பெங்கால் புயல் இலங்கையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த இடத்துல தான் பெங்கால் புயல் வந்து நாட்டை சூறையாடிக்கிட்டு இருக்குது. இப்படி நான் கிலோமீட்டரில் கூட தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இது வந்து இப்போ எங்களை தாக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த இதுதான் அந்த இடம். ரைட், மேலே இருக்கிற அந்த டிஸ்டன்ஸுன்ற பகுதியை கொடுத்தா அந்த இடத்துலேருந்து இப்போ பெட்டிக்களவுக்கு எத்தனை கிலோமீட்டர் அப்படின்றத கரெக்டாக நாங்கள் பார்க்கலாம். 102 கிலோமீட்டரில் இப்போ இந்த புயல் வந்து மையம் கொண்டிருக்கு. அப்படி நாங்கள் அம்பாறையை பார்ப்போமா இருந்தால் 120 கிலோமீட்டர் மையம் கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு பனாமாவை பார்த்திங்கன்னா 139 கிலோமீட்டர். அப்படியே ட்ரிங்கோவுக்கு பார்த்தோம்னா 177 கிலோமீட்டரில் மையம் கொண்டிருக்கு பெங்கால் புயல். அப்படியே முல்லைத்தீவுக்கு 255 கிலோமீட்டர். யாழ்ப்பாணத்தை நாங்கள் எடுத்துட்டோம், யாழ் மாவட்டத்துக்கு 351 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த பெங்கால் புயல் வந்து மையம் கொண்டிருக்கு. இப்படியே நீங்கள் உங்களோட ஃபோன்லேயே பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். கிழக்கு மாகாண கரையோரத்துலாம் அதிகமான மழை மற்றும் வெள்ளம் போட்டிருக்கு. அதை அப்படியே நீங்கள் நேரடியாக பார்த்துக்கலாம். நம்ம எங்கே இருந்தாலுமே இப்போ கண்டிக்கு பார்த்த மாதிரி இருந்தால் 219 கிலோமீட்டர் கடல்ல இருந்து மையம் கொண்டிருக்கு. எனவே இந்த App download பண்ணி வச்சுக்கிட்டால் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த வகையான விஷயத்தையும் நாங்கள் உடனடியாக இதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதை கீழே போய் பார்த்தா நாளைக்கு என்ன மாதிரி காலநிலை இருக்கும் அப்படின்னா தெரிஞ்சுக்கொள்ளலாம். டேட்ஸ் கீழே இருக்குது, பார்க்கலாம். இது சேட்டலைட் மூலமாக செய்யப்பட்ட ஒரு ஆப்.